சென்னையிலேருந்து இருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனார்லேயே அவன்தான் வணங்கி இந்த ஆவணி மாத பலன் இதை நம்ம பார்க்க போறோம் ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கீங்களேன் காலபோஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சூரிய பகவான் தன் வீட்டிலேயே ஆட்சி பெறுவார் ஸோ அப்ப ஆட்சி பெறும்போது என்னன்னாக்க இந்த பூர்வ புண்ணியம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கும் வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்படின்னோடனே உடனே நம்ம வந்து சொந்த ஊருக்கு தான் நடப்போம் அப்படி கிடையாது நமக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்குது நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் தன்மைகள் இருக்குது ஸோ அந்த தன்மை இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மிகவும் செழிப்பாக இருக்கும் அதனால தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நிகழ்வு பண்ணுவாங்க திருமணம் பண்ணுவாங்க நிறைய அது பார்த்திங்கன்னா ஆடி மாதம் முன்னாடி எல்லா திருவிழாக்களாக அப்படியே இருக்கும் ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுவாங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மை நல்லா இருக்கும்போது ஆத்மக்காரகன் இல்லையா சூரியன் ஸோ அப்போ ஆத்ம பலம் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கிட்டையும் பெருகி இருக்கும் இந்த காலகட்டத்தில் அதுவும் இந்த காலம் இன்னொன்னாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கேது பகவானும் ஐந்தாம் இடத்தில் இருக்காரு ஸோ அப்போ என்னென்னாக்கா கேது வந்து என்னென்னாக்கா ஞானக்காரகன் சோ அப்ப ஞானக்காரகனான கேதுவும் இந்த இடத்துல இருக்கும் போது அவர் தான் ஆன்மீகத்தின் நுண்ணறிவுக்கு காரணம் அவர்தான் இந்த காலகட்டத்தில் ஆன்மீகம் வந்து ரொம்ப செழிப்பா இருக்கும் மக்கள்கிட்ட நிறைய ஆன்மீக நாட்டம் இருக்கும் நிறைய விஷயம் கோயில்களுக்கு போவாங்க நிறைய பரிகாரங்கள்லாம் பண்ணுவாங்க சோ அப்படி இருக்கக்கூடிய இந்த மாதிரில ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம் வாங்க வீடியோ உள்ள போகலாம் விர்ஷக ராசி விருச்சகராசி நேயர்களுக்கு இவங்க பொதுவா எப்படி இருப்பாங்க எப்பொழுதும் இவங்க வந்து மனம் பத்தி அதிகமா வேலை செஞ்சுட்டு இருக்கோம் பொறுமையே இருக்காது இவங்க கிட்ட பொறுமை என்பது இருக்காது எல்லாத்துல ஒரு அவசரம் பதட்டம் இது இருந்தாச்சுன்னா அவங்க உறுதியா விருச்சகராசி அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா பொறுமையின்மையும் அந்த பதட்டத்தோட எதை செஞ்சாலும் எல்லாம் உறுதியாக செய்வாங்க இவங்க என்னன்னாக்கா ஒரு பதட்டம் இருக்கும் நல்லது நடக்குமா நடக்காதா அப்படின்னு பதட்டம் கொதிச்சு அப்படி கொதிச்சிக்கிட்டே இருக்கும் வாழ்க்கை வாழ்ந்து இருக்கும் வெச்சிகை ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படியான பழங்கள் இருக்குது தான் நம்ம பார்க்க போறோம் இந்த ஆவணி மாதத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கணேன் சூப்பரான ஆவணி மாதம் தான் சொல்லுவோம் தொட்டது எல்லாமே சிறப்பா இருக்கும் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியை தரும் நீங்கள் போனீங்க நீங்கள் ஒரு ரூபாய் விஷயத்துக்காக வேலை செஞ்சு கிரெடிட் கிடைக்கும் மன மகிழ்ச்சிக்கு வந்து இந்த ஆவணி மாதத்துக்கு வந்து ஒரு குறையும் இருக்காது ஆனா அதை தற்காத்துக்கணும் உங்களுடைய அவசர பதட்டத்தாலேயே நீங்கள் அதை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால என்னென்னக்கா எதையும் பொறுமையாக கையாளணும் அப்படின்னு தான் நம்ம விருச்சகராசி நேர்களுக்கு இது ஒரு பரிகாரமாக கூட சொல்லுவோம் எல்லா எந்த விஷயத்தையும் செய்தாலும் பொறுமை நிதானத்துடன் செய்யுங்க அவசரத்தை விட்டு விடுங்க நீங்கள் அவசரத்தை விட்டீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில பாதி நல்ல விஷயம் நடத்தும் உங்களோட அவசர உங்களுக்கு நடக்க வேண்டிய நன்மைகளையும் இழந்துருவாங்க ராசிக்காரங்கள் நம்ம பார்த்துருக்கோம் எல்லாம் அவன் நினைச்ச விஷயம் நடக்கும் ஆனா அவங்களுக்கு அது வந்து மன திருப்தியை கொடுக்க ஒரு விரக்தியாவே இருப்பான் இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு உங்களுக்கு மன மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆவணி மாதமா இருக்கும் வாழ்க்கை துணையோட இஷ்ட தெய்வ ஆன்மீக பயணங்கள் எல்லாமே நீங்க செய்வீங்க பயணத்தால திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் ஏற்படும் நீங்க நினைச்சே பார்த்துருக்க மாட்டீங்க ஒரு விஷயம் இது நடந்தா நல்லா இருக்கான்னு நீங்க போன அந்த இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ற இடத்துல அந்த நபரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாம் உருவாகும் நீங்க இஷ்ட தெய்வத்தை அந்த வழங்கக்கூடிய இடத்துலயே நீங்க நினைத்த ஒரு ஒரு இடம் வாங்குறதோ வீடு வாங்குறது இந்த விஷயங்கள்லாம் அமையுமானா கண்டிப்பா அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு ஸோ நீங்கள் ஒரு எதிர்பார்த்த நபரை இல்லை எதிர்பார்த்த விஷயத்தை உங்கள் இஷ்ட தெய்வத்தின் மூலியமாக அனுபவிக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய சாத்திய இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு இருக்கு மேலும் என்ன வச்சுக்கோங்களேன் வீட்டை வந்து டெக்கரேட் பண்ணுறது வீட்டை வந்து பிரம்மாண்டமாக்குறது இந்த மாதிரியான தேவையற்ற ஒரு விஷயத்தினால விரயங்களாக ஏற்படும் ஏன்னா சில பேர் என்னென்னக்கா வாடகை வீட்டுக்கு போகலான்னா இல்லை இல்லை நான் சொந்த வீட்டுக்கு தான் போவேன் பத்து லட்ச ரூபாய்க்கு நடக்க வேண்டிய விஷயத்தில் அங்கே இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு போய் கமிட்மெண்ட் ஆகி சிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு ஸோ அதனால உங்களுடைய பலம் அறிந்து உங்கள் பொருளாதார நிலை அறிந்து செயல்பட்டுக்கினாவே இந்த அழுத்தத்துலேருந்து குறைச்சி கூட ஏன்னா நாளில் இருக்க ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா போல் செலவு பண்ணுறது தூண்டி விட்டுட்டே இருப்பார் சுகமாக இருக்க அப்படியே சுகமாக நீ படுத்துக்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த கஜானம் காலி பண்ணிவிடுவார் ஸோ அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படும் ஏன்னா ராகு என்னென்னாக்கா இரட்டிப்பு லாபம் இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுத்து இருக்கிறத காலி பண்ணுறது தான் அவரோட வேலையை ஸோ அதனால் ராகபோன நாளில் இருக்கிறதுனால சுகம் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாகும் அதனால் சோம்பேறித்தனமும் கூட சேர்ந்து அதிகமாகும் இந்த லக்ஸரியஸ் லைஃப் அதிகமாகும் போது நம்மக்கிட்ட வந்து ஒரு கேர்லெஸ் வந்துடும் அந்த கேர்லெஸ்ல சில நபர்களை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் நல்ல உறவுகள் எல்லாமே கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டிங்கன்னா இந்த விஷயத்திலேருந்து தவிர்க்கலாம் அதே போல இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா குழந்தையால குழந்தைகள்னால தீராத பிரச்சனை இருக்கும் தேவையற்ற விஷயம் குழந்த தான் படிச்சிருக்கோம் எவனா சொல்லுவான் ஏங்க அவன் குழந்தை கொஞ்சம் மார்க் கம்மியாக டல்லாயிடுச்சுன்னா ஆனால் குழந்தை பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கியிருக்கோம் தொண்ணூத்தெட்டு அந்த ரெண்டு மார்க் வாங்கலையேன்னு போட்டு அவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாயிடக்கூடிய ஆள் தான் இவங்க அந்த ரெண்டு மார்க் வாங்கல ஏன் வாங்கலை ஏன் வாங்கல ஏன் வாங்கலன்னு போட்டு அந்த குழந்தையே ஒன்று இல்லாமல் பண்ணிடுவாங்க இவங்களும் மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவாங்க அதை ரியலைஸ் பண்ணினாவே தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கினதே இன்னைக்கு பெரிய விஷயம் அதை வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடாமல் அந்த ரெண்டு மார்க் வாங்கலன்னு போட்டு அதை வருத்தி எடுக்கும் போது அப்போ குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே ஒரு கோபம் ஒரு வெறுப்பு நடா இவங்க போயிட்டு நம்ம கேட்டதை வாங்கி கொடுப்பாங்கன்னு பார்த்தா ரெண்டு மார்க் வாங்கலன்னு போட்டு நாலு சார்க் சாத்துறாங்களேன்ற மாதிரி இருக்கும் ஸோ அதனால் குழந்தைகளால் ஒரு அழுத்தம் ஒரு இறுக்கம் என்பது இருக்கும் மேலும் என்னென்னாக்கா சில பேருக்கு என்னென்னாக்கா இந்த கொழுப்பு சார்ந்த விஷயத்தில் பாதிப்புகள் வரும் கொழுப்பு சார்ந்த விஷயம் பாதிப்புன்னா கொலஸ்ட்ரால் அதிகமாகுமான் இல்லை உடம்புல வந்து அந்த பசத்தன்மை அப்படின்னு சொல்லி லிக்மெண்டேஷன்லாம் கொஞ்சம் பாதிப்பு வர்றதுனால நிறைய பேர் இந்த காலத்தில் முட்டி வலிக்குது கணுக்கால் வலி ஜாயின்ட் பெயின் இப்படின்னு சொல்லிட்டு இந்த லிக்மெண்டேஷன் ப்ராப்ளத்தினால இருக்கும் நிறைய பேருக்கு இந்த வாயு தொல்லைகள்லாம் ஏற்படும் வாயுத்துள்ள கேஸ்ட்ரிக் அலர்ஜி நிறைய பார்த்தீங்கன்னா நெஞ்சரிசிவு எனக்கு இங்கே பிடிக்குது அங்கே பிடிக்குது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படும் இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம வீடியோ கடைசியில் சொல்லதான் போகிறோம் எது நடந்தாலும் எல்லாத்தையும் எதிர்த்து ஆளுமை செய்யக்கூடிய உங்கள் ராசி அதிபனா செவ்வாய் பகவான் பதினொன்றில் சஞ்சரிக்கிறதுனால எல்லாத்தையும் கடந்து நீங்கள் ஜெயிச்சு வரக்கூடிய ஆற்றல் என்பது உங்ககிட்ட இருக்குது இதை நீங்கள் உணர்ந்தாவே இந்த மாதம் உங்களுக்கு மாதம் தான் அதே போல் வேலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் வேலையில் ஒரு எல்லாம் நல்லாயிருக்கும் ஒரு திருப்தியற்ற நிலை ஒரு விரக்தி அப்படின்னு ஒரு ஏற்படுத்தும் ஏன்னா நீங்கள் கேட்குற டைமில் அந்த லீவு பர்மிஷன் எதுவுமே கிடைக்காது உயர் அதிகாரிகிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு மனப்போக்கு விற விரக்தியான மனப்போக்கு இருக்கும் நீங்கள் ஒரு அஞ்சு நாள் லீவ் கேட்பீங்க அவர் ஒரு நாள் கொடுப்பாரு இந்த மாதிரியான தன்மைகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களோட நீங்கள் எதிர்பார்த்த அந்த பிளான் பண்ண விஷயங்களில் சிறு தடைகள் தாமதங்கள் ஏற்படும் அதே தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த விஷயத்துலது நல்ல ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய விஷயமா இருக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த கவர்மெண்ட் சைட்ல இருந்து அந்த பர்மிஷன் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு கிடைக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் கவர்மெண்ட் அப்ரூவல் அப்ளை பண்ணியிருப்பாங்க இல்லை அந்த லைசனிங் வாங்குறது அப்ளை இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் ஸோ அதனால அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை ஸோ இந்த மா செப்டம்பர் முதல் வாரத்துக்கு அப்புறமா தொழில் ரீதியான திடீர் பயணங்கள் ஏற்படும் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு லாபம் அதிகரிக்கும் எதிர்பார்த்தே இருக்காத ஒரு லாபம் வரும் ஜாக்பாட்டு மாதிரி இந்த காலகட்டத்தில் விருட்சக ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக ஆவணி மாதத்தில் இந்த விஷயங்கள் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கு அப்புறம் கண்டிப்பாக இது நடக்குமானா நடக்கும் ஸோ இந்த கொழுப்புத்தன்மை குறைவதற்கு நீங்கள் என்ன பண்ணலன்னா வியாழக்கிழமை குரு கொண்ட கடலை படைச்சு நீங்களும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த முட்டி வலி இருந்து இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துலேருந்து சரி பண்ணலாம் வாய்ப்பு கிடைக்கும் போது சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு நீங்கள் வந்து அருகம்புல்லை போட்டு தாமரை மலரில் அர்ச்சனை செய்து அந்த அருகம்புல்லையே பிரசாதமாக வாங்கி ஒரு ஜூஸ் போட்டு குடித்து பாருங்கள் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும் நன்றி வணக்கம்